இப்போ ராமகிருஷ்ணருக்கும் அதே மாதிரி ஒரு எஸ்டீம் தான். அவர் ஒரு சன்னியாச பரம்பரையை சார்ந்தவர். ஆனால் அவர் வந்து அவரோட மனைவி 5 வயசுலேயே 6 வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுறாரு. அப்போ அந்த கடைசி வரைக்கும் அந்த பெண்ணு 18 வயசு 19 வயசுல திருப்பி வந்து இவரோட வாழ வரும்போது அவர் வந்து ஒரு மகளாக ஒரு சீடராக தான் வாழ்ந்தாங்களே வந்து மனைவியாக அவங்க வாழலை. நீங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பணம் வைத்திருக்கிறவங்கள கொண்டாடுவாங்க. அதே அண்ணன் தம்பி 3 பேர் பிறந்திருப்பாங்க, பணம் இல்லாத தம்பி ஒருத்தன் இருப்பான், அவனை மதிக்கவே மாட்டாங்க. நல்லவன், தகுதியானவன், பண்பு உள்ளவன், ஆனால் ஏழை. ஆனால் அவன்கிட்ட பணம் இல்லைங்கிறதுனால பெருசாக அவனுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஒரு பொருள் என்பது நம்மக்கிட்ட கிடைக்குதுன்னா காரணம் இல்லாமல் ஒரு பொருள் கிடைக்காது. ஒரு குழந்தையா இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், நம்ம உறவாக இருக்கட்டும், எல்லாம் காரணத்தோடு தான் ஒன்று கிடைக்கப்படுது. இப்போ இந்த மாதிரி வார்த்தை தான் ஒரு பெரிய போராக தான் கருதப்படுகிறது. அதனால தான் மனிதர்கள் வேற எதால வேணாலும் ஒரு சரி செஞ்சிடலாம், வார்த்தையை சொல்லும்போது கொஞ்சம் கரெக்டாக பயன்படுத்துங்க, கரெக்டாக சொல்லுங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. சொந்த வீடு அப்படி எதை சொல்றாங்கன்னா, உன் உடலை வீடா கட்டு, அதுதான் உன்னுடைய வீடு. அதுக்குள்ள பல அறைகள் இருக்கு, பல வாசல்கள் இருக்கு, பல செயல்கள் இருக்கு, பல தத்துவங்கள் இருக்கு. தவம் பண்ணுகிறவன் கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டம். தவம் பண்றதே கஷ்டம், தவம்னு நினைக்கிறதே கஷ்டம். இது இப்போ பாம்பு புத்துக்குள்ள கையை விடுற கதை தான் அது. ஒரு யோகியாகப்பட்டவன் தன்னுடைய மூட்டைகளை இறக்கி வச்சுட்டு நிம்மதியா வாழலாம்னு அடுத்த தெரு திரும்பும் போது மனிதன் வர்றான். சரி, அவன் மூட்டைகளை ஒரு யோகியாகிறவர் சுமந்துக்கிட்டு போறாரு. இந்த ஆன்மா அருங்கோண சக்கரங்கிறதே ராமகிருஷ்ணரால் தோற்றி வைக்கப்பட்டதான், ராமகிருஷ்ணர் கொடுத்தது தான் இது. முதல்ல நமக்கு இந்த தியானம்னு நமக்கு முதல் பிச்சையை இட்டதே ராமகிருஷ்ணர் தான். ராமகிருஷ்ணர் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு வெறும் குரு அல்ல, அவரு ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். அவர் விவேகானந்தருக்கு வந்து அவரை பற்றி விவேகானந்தர்னு ஒருத்தர் பேர் சொல்றோம்னா அதுக்கு முக்கியமான மூல காரணமே ராமகிருஷ்ணர் தான். இப்போ நம்ம பேர் சொல்றோம்னா ராமகிருஷ்ணர் தான். நீங்க எப்படி புரிஞ்சுக்க போறீங்க? ஏன்னா ஒரு நாள் இது என்ன ஆகும்னா, என்னைக்காவது அனுபவம் பெறும்போது நீங்க கனெக்ட் பண்ணுவீங்க. அப்ப இதே மாதிரி தானே அவங்க சொன்னாங்க. அப்போ உங்களுடைய அனுபவம் என்ன பண்ணுன்னா, ஆஹா அது கரெக்டுப்பா.
வருகிற 19ஆம் தேதி சென்னையில் வடபழனியில் இந்த 100 அடி ரோட்டில் ஆர்த்தி மஹால் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய தியானத்துக்கான ஒரு முன்னெடுப்பு சுவாச புரட்சி அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிறோம். அந்த செயலுக்குள்ள நம்ம எவ்வளோ சத்சங்கங்கள் நடத்தியிருக்கிறோம். இப்போ இந்த சென்னையில் இது என்ன செயல்னா, வழக்கம் போல யாரும் நடத்துகிற சடங்கு சம்பிரதாயம் மாதிரி இல்லாம தியானத்தை டீட்டெயிலா அதிகாலையில் 4 மணிக்கு, மதியானம் 1 மணிக்கு, இரவு 7 மணிக்கு ஒரு மனிதன் தியானத்தை எப்படி மேற்கொள்ளணும், அதற்கான மந்திரம், அதற்கான செயல், அதற்கான வடிவங்கள் அனைத்தையும் அவரவர்கள்ட்ட கொடுத்தரணும்.
அவர்கள் சுதந்திரமாக எந்த செயலும் இல்லாமல் அவர்கள் அவர்கள் போல இருக்கணும். குருவை வந்து பார்க்கணும், செய்யணும், போகணும், அதெல்லாம் எதுவும் இல்லாம அவர்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது இதை உதவணும்னா கூட கொடுக்கலாம். அப்படியான ஒரு செயலாக்கத்தான் இந்த கும்பமேளா தவத்துக்கான ஒரு கும்பமேளா இது. அதனால அவசியம் ஆன்மா அருங்கோண சக்கரத்தில் இருக்கிற அனைவர்களும் கலந்து கொள்ள வேண்டும். 19ஆம் தேதி ஜனவரி ஞாயிற்றுக்கிழமை நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நாளாக நான் கருதுறேன். ஒரு நல்ல செயலாக்கத்தோடு உங்களோடு சந்திப்போம். உங்களோடு எப்போதும் பயணிப்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நம்ம ஒரு பாரம்பரியமான நுட்பமான ஒரு பரம்பரையிலேருந்து வந்தவங்க தான். தொன்மையான பரம்பரை தான் பாரத தேசத்துக்குள்ள வாழ்ந்த ஒவ்வொருத்தரும் தனி மனிதர்கள் எல்லாருமே. நீங்கள்லாம் வந்து என்னன்னா ஒரு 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 பண்டைய காலத்து மொழிகள், பண்டைய காலத்து பாரம்பரியம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நுட்பமான ஒரு செயல் வடிவம் தான். ஆதிசங்கரரை பற்றியே பாதி பேருக்கு முழுமையா தெரியாது. ஆதிசங்கரர் வந்து இந்த மந்திரம் சொல்றவங்களுக்கு, இந்த வேத மந்திரம் அவங்களுக்கு தான் ஒரு சொந்தக்காரர் மாதிரி ஆயிட்டாங்க. ஆதிசங்கரர்லாம் ஒரு தியானத்துல ரொம்ப முக்கியமான ஒரு ஹையஸ்டான ஒரு ஆள்னு சொல்லக்கூடிய ஆள். என்னன்னா, இப்ப நம்மளாம் நீங்க நிக்கிறோம்னா அதுக்கெல்லாம் ஒரு காரணம் வந்து ஒரு பேஸ்மெண்ட் வந்து ஆதிசங்கர்லாம் ஒரு காரணம். என்ன காரணம் அப்படின்னா, தியானத்துக்குள்ள ரெண்டு வழிமுறைகள் இருக்கு. ஒண்ணு சன்னியாசம், இன்னொன்னு இல்லறம். சன்னியாசமா இருக்கிறவன் இல்லறத்துக்குள்ள போக முடியாது. சன்னியாசமா இருக்கிறவனும் இல்லறத்துக்குள்ள அந்த வாழ்க்கை என்ன, அந்த முறை என்னங்கிறத ஆதிசங்கரெல்லாம் நுணுக்கமா அந்த கலையை வந்து பயன்படுத்தி அதை அடுத்த ஜெனரேஷன் வர்றவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டாப்புல. இதை படிக்கும்போது மனிதனா புரியாது. தவம் பண்ணி அனுபவம் பெற்றாதான் ஆதிசங்கரர் எடுத்து படிச்சீங்கன்னா புரியும். இல்லைன்னா அதுக்குள்ளது புரியாது. ஆதிசங்கரரோ இல்லை வந்து அந்த அபிராமி அந்தாதி எல்லாம் எதுக்கு பயன்படுதுன்னா, அந்த குபேர மந்திரம் மாதிரி வெள்ளிக்கிழமை காசு வர்றதுக்கு, இல்லை பிரச்சனை தீர்றதுக்கு, இப்படித்தான் ஒரு சில யோகிகள் பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மனிதன் மேம்படைகிறதுக்கு, ஒரு மனிதன் தன்னை புதுப்பிச்சுக்கிறதுக்கு, ஒரு புதுமையாக ஒரு மனிதன் வாழ்வதற்கு எந்த யோகியையும் நிறைய பேர் கொண்டாடுறது இல்லை. இப்ப காளியம்மன் மாரியம்மன்லாம் போறதை யாரும் வந்து காளி மாரி மேல பக்தியெல்லாம் கிடையாது, அவங்க பிரச்சனைக்காக போறாங்க. அந்த காளியோட தத்துவம் மாரியோட தத்துவம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போனா நமக்கு ஒரு சேஞ்ச் ஆயிரும். அப்ப நமக்குள்ளேயே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகளை அங்க வந்து உருவாக்கி கொள்ள வாய்ப்பு இருக்கு. இது வந்து உண்மை. அப்பதான் தியானத்துக்குள்ள நம்ம வந்து ஆதிசங்கரரை பற்றி ஒரு கிளியரா வந்து தெரிகிற விஷயம் அதான். ஏன்னா ஒரு சன்னியாசம் என்பது இந்த எஸ்டீம், இல்லற என்பது அந்த எஸ்டீம். இப்ப ரெண்டு எஸ்டீமையும் ஒரு யோகி வந்து எப்படி பார்க்கறாங்க, அந்த தியானத்துக்குள்ள அந்த கலையா வந்து அதை எப்படி கையாளுறாங்க, அதை எப்படி கடந்து போயிருக்காங்கங்கிறது ஒரு பெரிய விஷயம் இருக்கு. இப்ப ராமகிருஷ்ணருக்கும் அதே மாதிரி ஒரு எஸ்டீம் தான். அவர் ஒரு சன்னியாச பரம்பரையை சார்ந்தவர். ஆனா அவர் வந்து அவரோட மனைவி 5 வயசுலேயே 6 வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுறாரு. அப்ப அந்த கடைசி வரைக்கும் அந்த பெண்ணு 18 வயசு 19 வயசுல திருப்பி வந்து இவரோட வாழ வரும்போது அவர் வந்து ஒரு மகளாக ஒரு சீடராக தான் வாழ்ந்தாங்களே வந்து மனைவியாக அவங்க வாழல. அவங்களுக்கு அந்த செயலே இல்லை. ஏன்னா அந்த தாலியே அவருக்கு தீட்சையா கொடுத்துட்டாரு அவர். அந்த பெண்மணிக்கு. சில சீடர்களுக்கு சில விஷயம் தீட்சையா, நயன தீட்சை, பல தீட்சைகள் கொடுப்போம்ல, அந்த மாதிரி அந்த பெண்ணுக்கு மாங்கல்யமே தீட்சையாக சாரதாவுக்கு வழங்கப்பட்டது. அந்த அம்மாவுக்கு உணர்வு நிலையெல்லாம் கடந்து தகப்பனாகவே கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. அதனாலதான் அந்த ஒரு நுட்பமான அந்த பெரிய ஒரு வேலையை வந்து ராமகிருஷ்ணருக்காக அவங்களோட பணி வந்து பெரிய பணி. அதனாலதான் அத்தனை சீடர்களும் விவேகானந்தர் கூட வாழ்க்கையில எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் இருக்கும்போது சாரதா அம்மா கிட்ட இருந்து ஒரு சமுக்கை வருமா, சாரதா அம்மாட்ட இருந்து உத்தரவு வருமா? சாரதாவை எப்படி பார்த்தாங்கன்னா வெறும் ராமகிருஷ்ணருடைய அவங்க கூட இருக்கிற மனைவி மாதிரி பார்க்கல, காளி மாதிரி பார்த்தாப்புல விவேகானந்தர்லாம். அந்த செயல் அப்போ வந்து எப்படி இருக்கும் பாருங்க. இப்ப அந்த அம்மா கிட்ட போய் நீங்க ஒரு லேடிஸ் தானே, நீங்க ஒரு பெண்ணு தானே, எங்க குருவோட மனைவி தானேன்னு பார்க்கல. காளியை என்ன மாதிரி பாப்பாரோ விவேகானந்தர் அதே மாதிரி சாரதா தேவி அம்மாவை பார்த்தாங்க. அது அப்ப ஒரு சிஷியர் எந்த அளவுக்கு தன்னுடைய அந்த கலையை நீங்க வந்து ப்ராப்பரா கத்திருந்தாதான் இந்த இதெல்லாம் வரும், இல்லைன்னா வராது. அங்க என்ன ஆயிரும்னா அலட்சியமாயிரும். இப்ப இங்க நம்ம மெயின் என்னன்னா, மெயின் வாத்தியார் மேல போக்கஸ் வச்சுட்டு மற்ற ஆளுங்க மேலாம் இவங்க தானே இவங்க தானேன்ட்டு போயிடுவாங்க. இப்ப கலையை நன்கு கற்றவன் என்னன்னா, யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அவர்களுக்கு ஏற்றது போல அவர்களை மதிக்கிறது கற்றுக்குவாங்க. அதுதான் ஒரு பெரிய ஒரு செயலா இருக்கும். நீங்க ஊர்ல பாத்தீங்கன்னா பணம் வைத்திருக்கிறவங்கள கொண்டாடுவாங்க. அதே அண்ணன் தம்பி 3 பேர் பிறந்திருப்பாங்க, பணம் இல்லாத தம்பி ஒருத்தன் இருப்பான், அவனை மதிக்கவே மாட்டாங்க, அவனை பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. அவன் ஏன்னு கேட்டீங்கன்னா, அவன் வந்து அந்த பணம் வச்சிருக்க அண்ணனோட ரொம்ப நல்லவன், தகுதியானவன், பண்பு உள்ளவன், ஆனா ஏழை. ஆனா அவன்கிட்ட பணம் இல்லைங்கிறதுனால பெருசா அவனுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்காது, பெரிய பெரிய செயல்லாம் இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு ஒரு வார்த்தை இருக்கும், அவனுக்கு பேர் என்னன்னா பொழைக்க தெரியாதவன், அவன் வந்து இப்படியே ஏதாவது பேசிக்கிட்டு இப்படியே இருப்பான் அப்படின்ட்டுருவாங்க அவனு. இந்த மாதிரி செயல்லாம் இப்படி அணுகக்கூடாது. இப்ப நாம வந்து அவங்க அண்ணனையும் கூரை வீட்டில் இருக்கிற தம்பியும் எப்படி அணுகுவோம்னா, இவர் ஏன் மாடி வீட்டில் இருக்கிறார், இவர் ஏன் ஏழையா இருக்கிறாருன்னு படிப்பு, கேரக்டரு, வாழ்க்கையை வச்சு திங்க் பண்ண மாட்டோம். அந்த பிறப்போட நோக்கத்தை வச்சு பார்த்துருவோம் கலையில. அப்ப நமக்கு என்ன இருக்கும்னா ரெண்டு பேர்த்தையும் சரிசமமா பார்ப்போம். இவன் ஏழையா இருக்கிறவனும் பணக்காரனா இருக்கிறவனும் வெளியில மக்களுக்கு தான் வெவ்வேறு, நமக்கு அப்படி கிடையாது.
அப்ப அவங்கள அணுகும் போது எப்படி அணுகுவோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அணுகுவோம். இதுக்காகத்தான் வாழ்க்கையில அந்த தியானத்தை கற்றுக்கொள்றதே இதுக்கு தான். ஒரு பொருளை எப்படி அணுகணும், ஒரு பொருளோட எப்படி பயணிக்கணும், ஒரு பொருளை எப்படி எடுக்கணும், ஒரு பொருளை எப்படி வைக்கணும். நம்ம வாழ்க்கை என்பதே ஒரு கண்ணாடி டம்ளர் மாதிரி தான், எப்போ வேணாலும் கீழே விழுந்துரும். திருப்பி அதை ஒட்ட வைக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒரு செயல் வடிவம் இல்லை. ஒரு படம் ரொம்ப ரொம்ப உலகத்திலே ரொம்ப சிறந்த படமாக ஒரு படம் இருக்கு. அந்த படத்துக்குள்ள ஒரே ஒரு செயல் தான். ஒரு ஊர்ல ஒரு பள்ளிக்கூடம் கட்டுவாங்க. அந்த பள்ளிக்கூடம் கட்டும்போது அந்த ஊருக்கே பள்ளிக்கூடம் கிடையாது சைனாவில். அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த ஊரே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பள்ளிக்கூடம் கட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த கட்டுறவங்களுக்கும் ஒரே ஒரு வாத்தியார் வந்திருப்பார். அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ அந்த ஆசிரியரும் வந்து அங்கே நிறைய ஒரு சேவையாக பண்ணிக்கிட்டு அந்த பள்ளிக்கூடத்தில் அவருக்கு தேவையானதை பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போ ஒரு பொண்ணு வந்து அந்த வாத்தியாரை பிடிச்சி போயிடும். ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டிலேருந்து சாப்பாடு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அந்த சாப்பாடு கொண்டு போகிற அந்த பாத்திரம் வந்து ஒரு சின்ன கப்பு தான், அது உடஞ்சி போயிடும். அது உடஞ்சி போனோன்னா அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழுதுகிட்டு உட்காந்துருவா. அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாத சுச்சுவேஷனில் அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அந்த அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு பாட்டி என்ன பண்ணா அந்த பாத்திரத்தை ஒட்டி அதை சரி செஞ்சு அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துரும். ஏன்னா அந்த பாத்திரம் வந்து வாத்தியார் தொட்டதான், அந்த பாத்திரம் வந்து வாத்தியாரா பாக்குது அந்த பொண்ணு. அப்படி ரொம்ப தலை சிறந்த, உலகிலே தலை சிறந்த ஒரு படத்துல அது ஒரு படம். அது ஒரு ரொம்ப ஒரு ஒரு ஹிஸ்டரியா அது ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு செயல். இதை எதுக்கு இப்படி சொல்றோம்னா, அந்த நம்பகத்தன்மையும் அந்த உண்மை தத்துவத்துக்கும் சில விஷயம் இருக்கு. அந்த மாதிரி தான் ஒரு பொருள் என்பது நம்ம கிட்ட கிடைக்குதுன்னா காரணம் இல்லாம ஒரு பொருள் கிடைக்காது. ஒரு குழந்தையா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், நம்ம உறவா இருக்கட்டும், எல்லாம் காரணத்தோடு தான் ஒண்ணு கிடைக்கப்படுது. அந்த பொருளை நம்ம எப்படி பார்த்துக்கிறோம், எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப மனிதனாக இருக்கும்போது 100% தவறு இழைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நிச்சயமா நமக்கு ஃபேவரா இல்லைன்னா அவங்கள வந்து நம்ம எதிர்த்துருவோம், இல்லைன்னா அவங்கள விட்டு ஒதுங்கிடுவோம். அப்ப ஒரு ஃபேவர் அப்படிங்கிற வார்த்தையே மனிதனுக்குள்ள இருந்து தான் தோன்றும். ஒரு யோகி எப்பயுமே ஃபேவர் அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. தனக்கு ஃபேவரா ஒரு செயல் நடக்கணும்லாம் ஒரு யோகியோட தாட்டே இருக்காது, அந்த செயலே இருக்காது. அதனாலதான் எத்தனையோ ஆட்சிகள்ல முறைகேடு நடந்த போது கூட பல யோகிகள் இந்தியா மரபுகளை தோன்றி மரத்தடியிலே வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு நடக்கிற குற்றமோ அவங்களுக்கு நடக்கிற பின்னணிவெல்லாம் தெரியாமலாம் இல்லை. அந்த இடத்துக்குள்ள சரி செய்யற காலம் இப்ப இல்லை. அந்த வேலையை எனக்கு கொடுக்கல, அந்த வேலையை செய்யறதுக்குன்னு ஒருத்தன் வருவான், அதுக்குன்னு ஒரு காலம் இருக்கு. எமக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோ அந்த வேலை மட்டும்தான் செய்ய முடியும். அவர்கிட்ட எல்லாமே செய்ய முடியும். மரத்தடியில படுத்திருப்பாரு, அப்பதான் ஒருத்தனை கொண்டாந்து தூக்கி அந்த போடுவாங்க, சாகிற கண்டிஷன்ல இருப்பான், கையை வச்சு காப்பாத்திடுவாரு. அவரால் எல்லாமே செய்ய முடியும். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ அதிசயங்களை செய்ய கொடுத்தவர் அந்த தேசத்துல நடக்கிற சின்ன சின்ன களவுகள்லேருந்து திருட்டுகள்லேருந்து பிரச்சனையை அவர் கண்டுகொள்ளவே மாட்டார். அப்ப நிறைய மக்கள் நினைப்பாங்க, சாமி கேட்கலையா போகலையாம்பாங்க. அதுக்கெல்லாம் என்னன்னா, அவர் ஒரே ஒரு பொன் சிரிப்பா சிரிச்சுட்டு அவர் நடந்து போயிடுவார்.
ஏன்னா அதுதான் கலைங்கிறது, அதுதான் தியானம்ங்கிறது. அதே தான் உங்க வீட்டுக்குள்ள அந்த தியானம் ஒவ்வொருத்தருக்குள்ள இருந்துச்சுன்னா சில இடங்கள்ல சில ரியாக்ஷனோட போயிடலாம், வார்த்தை தேவைப்படாது. இல்லைன்னா சில இடத்துல என்ன பண்ணணும்னா வார்த்தை தான் நடந்துட்டு இருக்கணும். வார்த்தைங்கிறதுக்கே ஒரு பெரிய இன்னொரு வார்த்தை இருக்கு. அதுக்கு வார்த்தைன்னாவே அதுக்கு பேர் போர்னு அர்த்தம். புரியுதுங்களா? நீங்க அன்பா பேசினாலும் ஒருத்தர் வந்து உங்களுக்கு வசப்பட்டுருவாரு, அதுவும் போர் தான். நீங்க எதிர்த்து பேசினாலும் ஒருத்தர் உங்களை எதிர்த்துருவாரு. அப்புறம் நீங்க ரொம்ப ஆக்ரோஷமா பேசுனீங்கன்னா உங்களை விட்டே ஓடி போயிடுவாரு. இப்ப இந்த மாதிரி வார்த்தை தான் ஒரு பெரிய போராக தான் கருதப்படுகிறது. அதனாலதான் மனிதர்கள் வேற எதால வேணாலும் ஒரு சரி செஞ்சிடலாம், வார்த்தையை சொல்லும்போது கொஞ்சம் கரெக்டாக பயன்படுத்துங்க, கரெக்டாக சொல்லுங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. அதனாலதான் அருணகிரி மாதிரி ஆளுக்கு நாவுல எதுக்கு வந்து அந்த ஓம் எழுதப்பட்டது, இல்லை நாவுல வந்து நாக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான். அங்க கொண்டு ஓம எழுதுறது வந்து நீ படிச்சு பெரிய ஆளா ஒண்ணுலாம் கிடையாது, நாக்கு ரொம்ப முக்கியம். அப்ப நாக்கு வாக்கு என்பது ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மனித குலத்துக்காக ஒரு ரெஃபரன்ஸ் வந்து அருணகிரி நாக்குல ஓம் எழுதப்பட்டது. வெறும் அருணகிரிக்கு கிடையாது, உலகத்தில் இருக்கின்ற மனிதனாக பிறக்கப்பட்ட ஒவ்வொருத்தனுக்கும் அவன் நாவுலே அவன் நாவு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான். சும்மா அருணகிரி வந்து தெய்வீகமானவருங்கிறதுக்காக எழுதப்படலை. அப்ப நாவு என்பது இந்த உலகத்தில் நம் மனித உடலிலே இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளை வரலாறா மாத்துறத, நம்மளை கீழே தூக்கி போடுறதும் அந்த நாவு தான். அப்ப அந்த நாவை கட்டுப்படுத்தக்கூடிய செயல் இந்த தியானத்துக்குள்ளேயும் நல்ல வழிமுறைகளுக்குள்ளேயும் தான் அது இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து போரா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், இரைச்சல் நிறைந்ததா தான் இருக்கும். அந்த இரைச்சலை சரி செய்யறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கணும். அந்த வாய்ப்பு தான் தியானத்துக்குள்ள என்ன பண்ணணும்னா, ஒரு மனிதன் பைய பைய தியானம் கத்துக்கணும். வேக வேகமா கத்துக்க கூடாது. பைய பைய அந்த தியானத்தை ஒரு ஆய்வு பண்ணி ஒரு ஸ்டடி பண்ணி ஒரு விஷயத்துக்குள்ள போகும்போது அவன் அங்க என்ன சீராகப்படுகிறான்னா அவன் சீராகப்படுகிறான். அவன் அங்க வந்து என்ன பண்றான், ஒரு வீடே கட்டுற மாதிரி. ஒரு வீடை நீங்க கட்டி அப்பான்னு படுக்கிறீங்கல்ல, சித்தர்கள் எதை வீடுன்னு சொல்றாங்கன்னா உடலை தான் சொல்றாங்க. சொந்த வீடு அப்படி எதை சொல்றாங்கன்னா, உன் உடலை வீடா கட்டு, அதுதான் உன்னுடைய வீடு. அதுக்குள்ள பல அறைகள் இருக்கு, பல வாசல்கள் இருக்கு, பல செயல்கள் இருக்கு, பல தத்துவங்கள் இருக்கு, பல செயலாக்கங்கள் இருக்கு. ஒரு சித்தருடைய காது, சித்தர்களுடைய கண்ணு, சித்தர்களுடைய சுவாசம் எல்லாமே வரலாறு கவனிக்கத்தக்கதா இருக்கு. அப்ப அதே தான் எல்லாருடைய உடலுக்குள்ளே இருக்கிறது. சிலருடைய உடல்ல இருக்கிற உறுப்புகள் எத்தனையோ மனிதனுடைய வாழ்க்கையை திருப்பி மாத்திருக்கு. இறந்ததுக்கு அப்புறம் அவங்க அந்த உறுப்பு தானங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு உதவியா இருந்திருக்கு. அந்த மாதிரி மனிதன் முதலில் கட்டப்பட வேண்டிய வீடு என்னன்னா தனக்குள்ளே தான். அப்ப தனக்குள்ளே ஒரு நல்ல செயல் எங்கே எப்படி அமைக்க வேண்டும்னா, ஒரு ஏழையா இருந்து ஒரு வீடு கட்டுறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். அதே மாதிரிதான் ஒரு தவம் பண்ணுகிறவன் கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டம். தவம் பண்றதே கஷ்டம், தவம்னு நினைக்கிறதே கஷ்டம்.
ஏன்னா இது அவ்வளோ சாமானியமாக வராது. இது இப்போ பாம்பு புத்துக்குள்ள கையை விடுற கதை தான் அது. இது சும்மா நம்ம வந்து ஒரு ஒரு பரவசத்துக்காக கோயிலில் போய் சாமி ஆடுற கதை கிடையாது. இது தவம் என்பது ரொம்ப ப்ராப்பராக ஒருத்தன் தவத்தில் மேன்மையாக ஒரு ஒரு செயல் பண்ணணும்னா அவன் அப்படியே மெல்ல மெல்ல தகர்ந்து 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 வரணும். அப்பதான் அவன் என்ன பண்ணுவான்னா ஒரு சூரியன் மாதிரி நிற்பான் ஒரு இடத்துல. அப்பதான் அதான் ஒரு பெரிய வரலாறாகவும் பெரிய செயலாகவும் இருக்கும். ராமகிருஷ்ணர் வாழ்க்கையில் ராமகிருஷ்ணருடைய செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா, பல்வேறுபட்ட பாவ மூட்டைகளை ராமகிருஷ்ணர் சுமந்து கொண்டே இருந்தார். அவருடைய பாவ மூட்டையை ஒரு நாள் அந்த பாவ மூட்டை எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டாரு. இறக்கி வச்சோன்னு யோகி ஆயிட்டாரு. மகிழ்ச்சி தாங்க முடியல. அடுத்த தெருவு கடந்தார். தூக்க முடியாம ஒரு 4 பேர் நடந்து வரான் மூட்டையை. கையில ஒண்ணும் இல்லை, தலையிலையும் ஒண்ணும் இல்லை. ஆனா ராமகிருஷ்ணர் வந்து புலம்புறாரு, பாரத்தை சுமக்க முடியாம இப்படி வந்துகிட்டே இருக்கிறான், இவங்கிட்டேருந்து கொஞ்சம் பாரத்தை வாங்கிக்கணும்னு 2 மூட்டையை வாங்கிக்கிட்டாரு. அதுதான் கர்ம வினை. ஒரு யோகியாகப்பட்டவன் தன்னுடைய மூட்டைகளை இறக்கி வச்சுட்டு நிம்மதியா வாழலாம்னு அடுத்த தெரு திரும்பும் போது மனிதன் வர்றான். சரி, அவன் மூட்டைகளை ஒரு யோகியாகிறவர் சுமந்துக்கிட்டு போறாரு. இப்போ ஒரு இடத்துக்குள்ள அதை போய் அந்த மூட்டையை எப்படி எங்க இறக்கி வைக்கிறதுங்கன்னு அந்த லாபகரமான கலை அவருக்கு தெரியும். அதனால ஒரு இடத்துல மூட்டையை இறக்கி வச்சுட்டு அடுத்த தெருவுல 2 மூட்டை, அடுத்தது பார்க்க வரும்போது 2 மூட்டையோ 3 மூட்டையோ, இப்படியே ஒரு யோகி காலம் முழுக்க மூட்டைகளை சுமந்து கொண்டே இருக்கிறான். இதுதான் ராமகிருஷ்ணருடைய பெரிய வரலாறு மிக்க ஒரு விஷயம். அப்ப ஒரு அனுபவம் பெற்றவங்களுடைய நுட்பமான செயல் என்னங்கிறத நுட்பமாவே நம்ம இப்படிதான் தெரிஞ்சுக்கணும். அப்ப நமக்கு தெரியாமலே நம்ம கூட கஷ்டத்தை அவங்க ஏதோ ஒரு வடிவத்திலேருந்து வெளியில எடுத்து வாங்கிக்குவாங்க. அது தெரியவே கண்டே கண்டுபிடிக்க முடியாது. நீங்க 5 வயசுல செஞ்ச ஒரு தவறுக்கு 40 வயசுல இடையூறா நின்றுகிட்டு இருக்கிறத அது அவர் புடுங்கி வச்சுக்குவாரு. இதுதான் இவனோட தேக்கம், இவனுடைய வளர்ச்சிக்கு தடுக்கிற செயலோ, இவனுடைய நோய்க்கு காரணமோ, இவனுடைய வாழ்க்கை தடைப்பட்டு நிற்கிறதுக்கோ இதுதான் காரணம்ட்டு அதை வாங்கிடுவார்.
அது அவர்கிட்டையும் சொல்ல மாட்டாரு. அவர் வந்து சாமி எதுவும் கொடுக்கல போகலன்னு நினைச்சுக்கிட்டு அவர் போயிட்டே இருப்பாரு. ஆனா வாங்கி இருப்பதை அவருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய செயலாக்கத்தை ராமகிருஷ்ணர் வாழ்க்கையில செஞ்சிருக்கிறார். இந்த ஆன்மா அருங்கோண சக்கரங்கிறதே ராமகிருஷ்ணரால் தோற்றி வைக்கப்பட்டதான். ராமகிருஷ்ணர் கொடுத்ததுதான் இது. ராமகிருஷ்ணரால ஒரு செயல் வடிவத்தை நமக்குள்ள தியானத்துக்குள்ள அவர் ஒரு செயல் வடிவமாக நமக்கான ஒரு செயல் வடிவம். முதல்ல நமக்கு இந்த தியானம்னு நமக்கு முதல் பிச்சையை இட்டதே ராமகிருஷ்ணர் தான். அந்த ராமகிருஷ்ணருடைய செயல்ல இருந்து தான் நமக்கு இந்த தியானம்ங்கிறதே ஒரு சாதாரண பாமரனுக்கு எந்த தியானமும் எங்கேயும் கத்துக்கிறது எப்படின்னு தெரியாத ஒருத்தனுக்கு, சினிமா படம் பார்க்கறது வேற பொழுதை கழிப்பதற்கு தெரிந்த ஒருத்தனுக்கு, இந்த மாதிரி சித்தர்கள் கலையோ சித்தர்கள் செயலையோ தியானத்தையோ தெரியாத ஒருத்தனுக்கு விதையை விதைத்தவரே ராமகிருஷ்ணர் தான். அந்த ராமகிருஷ்ணர் வெறும் தன்னுடைய புத்தகத்தையோ போதனையோ கிடையாது, லைவ்ல இல்லை.
அவர் சமாதிக்கு எப்பயே போயிட்டாரு. ஆனா நம்ம இருக்கும்போது அவர் சம்பந்தமான ஒரு குறிப்பை நமக்கு பார்க்கிற வாய்ப்பு கிடைக்கும் போது நமக்கு ஏதோ ஒரு வடிவத்துல சுவாசத்துக்குள்ள போய் நம்மளோட நரம்பு ஒரு இடத்துல விழிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தார். அந்த நரம்பு விழித்த உடனே ஒரு மனிதன் தியானம் பண்ண தெரியாதவனுக்கு தியானம் வந்துச்சு. ஒரு மனிதன் அடிப்படையா மாறி போனான். ஒரு மனிதன் வேற மாதிரி ஒரு செயலுக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தவன் வீட்டை விட்டு வெளியில வந்து நகரத்தை சுத்த தொடங்கினான். இந்த மாதிரி பெரிய பெரிய செயல்களை கற்றுக் கொடுப்பதற்கு மிக செயலாக ஒரு காற்றாக சூட்சமத்திலிருந்து வழிகாட்டியவர் ராமகிருஷ்ணர். அதனால ராமகிருஷ்ணர் வந்து பிரசன்ட்ல இல்லை, ஆனா பிரசன்ட்ல இயங்கி கொண்டே இருக்கிறார். அந்த அவருடைய செயல் அவர் என்ன இருந்து செய்வாரோ அது யார் மூலியமாவோ அவர் செய்ய வச்சுக்கிட்டு இருக்காருன்னா அவருடைய பங்களிப்புக்குள்ளதான் நம்ம ஒரு வேலை செய்யறோம். அவருடைய அந்த அந்த செயல் அந்த வடிவம் என்பது எப்படின்னு பார்த்துக்கங்க. ஒருவேளை அந்த நரம்பு விழிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இந்த பொசிஷனுக்குள்ள இந்த இடத்துக்குள்ள வந்திருக்க முடியாது. வேற ஒரு செயலுக்குள்ள வேணா நம்ம போயிருக்கலாம், இல்லை நம்ம வந்து அங்கிட்டு உட்கார்ந்து இருக்கலாம். இப்ப இங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறதுக்கான காரணத்தை ஒருத்தர் வந்து நமக்கு அந்த வழியை ஒரு செயலை செஞ்சாரு. அதனால உங்கள் வாழ்க்கைக்குள்ள ஒரு ஒரு வடிவம் என்னைக்காவது ஒரு நாள் வந்து அது மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இது ஒரு செயல் வடிவமா இருக்கும். அதனால ராமகிருஷ்ணர் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு வெறும் குரு அல்ல, அவரு ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். அவர் விவேகானந்தருக்கு வந்து அவரை பற்றி விவேகானந்தர்னு ஒருத்தர் பேர் சொல்றோம்னா அதுக்கு முக்கியமான மூல காரணமே ராமகிருஷ்ணர் தான். இப்ப நம்ம பேர் சொல்றோம்னா ராமகிருஷ்ணர் தான். அவர் வந்து தன்னை வந்து குரு கடவுள் அப்படிலாம் சொல்லிக்க மாட்டாரு. நானே உங்களுக்கு சிசியன்பா அப்படிங்கிற ஆள் தான் அவரு. நானே உங்க பிள்ளைதாப்பா அப்படிங்கிற ஆள் அவர். ஆனால் அவர் அப்படி ஒரு நுட்பமான பேர் கலைஞர். நான் பார்த்த நிறைய உயர்ந்து போன ஆளுங்கள்ல ராமகிருஷ்ணரும் ஆதிசங்கரரும் ரொம்ப முக்கியமான ஆளுங்க. இந்த தியானத்துக்குள்ள, இந்த தியானத்து வடிவத்துல உச்சக்கட்டத்துல நம்ம தியானத்துக்குள்ள இருக்கும்போது இந்த தியானத்துல ரொம்ப எக்ஸ்பர்ட்னு இருப்பாங்க. அந்த அவங்கெல்லாம் என்னன்னா இந்த சுவாசத்தை வித்தியாசமா கையாளுவாங்க. இந்த சுவாசத்தையே பல்வேறுபட்ட முறைகள்ல கையாளுவாங்க. இந்த உடல் தன்மையையே வேற வேற மாதிரி கையாளுவாங்க. சூட்சமத்துல ஒரு இடத்துல இருந்து செயல்படுறது, சூலமாக இருந்து ஒரு இடத்துல செயல்படுறது, ரொம்ப ஒரு அனுபவமா வேற மாதிரி லாபகரமா கையாளுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒருவர் வந்து ராமகிருஷ்ணர். பார்க்கறதுக்கு தன்கிட்ட ஒண்ணுமே இல்லாத மாதிரியே உட்கார்ந்துருப்பார். தங்கிட்ட ஒரு சக்தி இருக்கிற மாதிரியோ தங்கிட்ட ஒரு அனுபவம் இருக்கிற மாதிரியோ இல்லாம ஏதோ வேர்கடலை வறுத்து தின்னுட்டு உட்கார்ந்த மாதிரியே உட்கார்ந்துருப்பாரு. ஆனா அவ்வளோ பெரிய பிரில்லியண்டான ஒரு யோகி அவர். ஒரு இந்தியாவுல ஒரு பொக்கிஷம் அவர். எப்படி காசிக்கு வந்து ஒரு வந்து லாகிரி பொக்கிஷமோ அந்த மாதிரி கொல்கத்தாவோட பெரிய பொக்கிஷம் வந்து அவர் தான். நான் வந்து அந்த கொல்கத்தா காளியை பார்க்க போகும்போது அந்த அவர் தான் வந்து இந்த பேர் இல்லாதவன் பேர் இந்த இதையும் அவர் தான் கொடுத்தாரு எனக்கு. பேர்லாம் உனக்கு வேண்டாம் தூக்கி போடு அப்படின்னாரு. பேர்லாம் தூக்கி போடுறா, பேர்லாம் ஒன்றும் வேண்டாம். அந்த புத்தகம் வெளியிடும் போது பேரையே திறந்துரு, பேர்லாம் தூக்கி தூக்கி எறி அப்படிங்கிறத அந்த கொல்கத்தாவிலேருந்து அந்த அவர் வாழ்ந்த அந்த காளி கோவிலிருந்து தான் அந்த செயல். அப்போ அந்த வடிவம் இருக்கும்போது ஒரு இடத்துக்குள்ள அந்த அனுபவத்தை கடக்கும்போது மீண்டும் ஒரு பேரை அந்த பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்டதும் அந்த அந்த செயல் தான், அந்த அனுபவம் தான். அப்போ ஒரு இடத்துக்குள்ள அவரு கொல்கத்தாவுக்குள்ள போகும்போது, அவ்வளோ பரபரப்பான நகரத்துக்குள்ள அவர் வாழ்ந்த இடத்துக்குள்ள போகும்போது அவர் என்கிட்ட சொன்னது, கூட்டம் பெரிய கீவு நின்றுட்டு இருக்கு, நான் உள்ள போறேன். அவர் சொன்னார், நீ வந்து வெளியில நின்று, உனக்கு தேவையானதை நான் பண்றேன், நீ போய் மக்களோட நிக்காத, நீ அங்க நின்று அப்படின்னாரு. நான் மீறிட்டு போனேன். ஒரு தட்டு, கால் விரல்லேருந்து ரத்தம், போய் நின்னேன். ஒரு 2 செகண்ட் நின்னேன், வெளியில போனாரு. மீண்டும் வெளியில வந்தேன், ஒரு இடத்துல நின்னேன். உனக்கு தேவையானதை நான் கொடுத்துட்டேன், நீ போ அப்படின்னாரு. நீ அங்கெல்லாம் போய் நிக்காத போ. மனிதர்கள் என்னன்னா உள்ள போய் அந்த கருவறையில இறைவனை பார்த்தாதான் மன திருப்தி அடைவாங்க. இவ்வளவு தூரம் டிக்கெட் எடுத்து வந்துட்டோம், இவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணிட்டோம், அந்த காளியை பார்க்கணும், அந்த செயலை பார்க்கணும்னு. அந்த மாதிரி நம்ம அந்த செயலை பல நாள் படிச்சு நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒரு பெரிய விஷயம்லாம் நடந்திருக்கு, அந்த இடத்துக்குள்ள போறோம், ஒரு ஒரு பெரிய ஒரு 1 hour 2 மணி நேரம் அந்த இடத்தோட நம்ம இருக்கணும்னு நினைச்சிட்டு போறோம்ல, 2 நிமிஷத்துல நம்மளை தூக்கி கிரிக்கெட் பால் மாதிரி தூக்கி வீசிடுறாரு வெளியில. நீலாம் நிக்காத போ, இங்கெல்லாம் நிக்க வேண்டாம், உனக்கு என்ன வேணும் அது நம்ம கொடுத்துட்றோம், நம்ம வந்து உன்னை வேற மாதிரி பார்க்குறோம், நீங்க நிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுதான் செயல். இதை வந்து உங்ககிட்ட பரிமாறுறோம், அவ்வளவுதான். ஆனா இதோட புரிதல் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, நீங்க எப்படி புரிஞ்சுக்க போறீங்க? ஏன்னா ஒரு நாள் இது என்ன ஆகும்னா, என்னைக்காவது அனுபவம் பெறும்போது நீங்க கனெக்ட் பண்ணுவீங்க. அப்ப இதே மாதிரி தானே அவங்க சொன்னாங்க. அப்ப உங்களுடைய அனுபவம் என்ன பண்ணுனா, ஆஹா அது கரெக்டுப்பா, அப்படிதாப்பா அன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்களால அதை உணர முடியும். அது என்னைக்காவது ஒரு நாள் இது தேவைப்படுங்கிறதுக்காக தான் நம்ம வார்த்தையிலேருந்து வந்து உங்க காதுக்கு போகுது. அது உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா அது தேவைப்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக தான் அதோடைய செயலா இருக்கு. அதனால ராமகிருஷ்ணருடைய முழு செயலும் அது நிறைய படிச்சுட்டாங்க. அதனால நான் வந்து அது ரொம்ப டீட்டெயிலாக பேச வேண்டாம், தெரியாத 2-3 செயல் மட்டும் பேசுவோம் அப்படிங்கிறது தான்.